அஸ்ஸலாமு அலைக்கும். ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நாங்கள் கேரளாவுக்கு ஆலப்புழா இடத்துக்கு வந்திருக்கோம். இங்கே போட்டு தான் ஃபேமஸ்ஸு. இங்கே பாருங்கள், ஃபுல்லாக போட்டு தான் இங்கே. இது ஒரு நாள் ஃபுல்லாக நாங்கள் போட்டு எடுத்திருக்கோம். போட்டு என்ட்ரன்ஸ் பாருங்கள். பாருங்கள், இதுதான் ரூமு. உள்ளே போகிறதுக்கு வழி. மொத்தம் 4 ரூம் கீழே. இது எல்லாமே போட்டுக்குள்ளே உள்ளது தான். மெத்தைக்கு போடுறது வழி. இது வந்து கிச்சனு. அவங்க சமையல், அவங்க சொல்கிற சமையலை அவங்க செஞ்சு கொடுத்துருவாங்க. என்ன சமையல் ஆர்டர் பண்ணுறோமோ அந்த சமையல் அவங்க பண்ணிவிடுவாங்க. நாங்கள் மெத்தைக்கு போகலாம். மெத்தைக்கு போகிற வழி. ஒரு ரூமு. இப்போ ஒரு நாள் வாடகை எவ்வளோன்ட்டு நீங்கள் கமெண்ட் செக்ஷனில் கமெண்ட் பண்ணுங்கள். நாங்கள் அதை பற்றி சொல்கிறோம். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், பார்த்ததுக்கு நன்றி. ரஃபான்.